நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அத்திப்பழ தோட்டம் தாங்க வந்திருக்கோம். அத்திப்பழ தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தருமபுரி மாவட்டத்தில் வந்து வறட்சியான இருக்கிற மாவட்டத்துலையும் அத்திப்பழம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொட்டு நீர் பாசனத்து மூலிமா ரெடி பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டத்தினோட சிறப்பு எப்படி, அதே மாதிரி வந்து எவ்வளோ பழம் எடுத்திருக்காங்க, எத்தனை நாளில் கன்று நட்டால் எவ்வளோ நாளில் பழம் வரும், எத்தனை வருஷம் வரைக்கும் அந்த பழம் வந்து கண்டினியூஸாக வரும்ன்றதை வந்து ஐயா கிட்டே கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களோட பேர், இந்த தோட்டத்துக்கு வரத்துக்கு பேர் என்ன, வழி ஊர் ஊர் பேர்லாம் சொல்லிடுங்க ஐயா.
என் என் பேர் பிவி மாணிக்கம்.
பிவி மாணிக்கம். ஓகே,
சொந்த ஊர் வந்து வில்லேஜ் போத்தாபுரம்.
சரிங்க ஐயா.
ஆனால் சென்ட்ரல் பிளேஸுங்கிறதுனால போத்தாபுரம் சொன்னால் மட்டும்தான் என் அட்ரஸ் தெரியும்.
ம்
இப்போது நட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு செடி வச்சு நட்டு.
சரிங்க ஐயா.
ஒரு கட்டிங் பண்ணியிருக்கிறேன், அடுத்தது இன்னொரு கட்டிங் பண்ணணும்.
சரிங்க ஐயா.
நட்டு நாற்பத்தஞ்சாவது நாளில் வந்துடுது.
செடி நட்டு நாற்பத்தஞ்சு நாள் வந்துடுது.
நாற்பத்தஞ்சாவது நாள், நூற்றி நாற்பத்தஞ்சாவது நாள்.
நூற்றி நாற்பத்தஞ்சாவது நாள். சரி, நாற்பத்தஞ்சு நாள்னு நான்
ஆமாம், அவர் நூறு விட்டுட்டேன். அதை பையனடா அப்படி ஆயிடுச்சுன்னு.
இதாகிடுச்சு.
நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி அறுபது நாள் நான் அறுவடை பண்ணேன். ஒரு கிலோ ரெண்டு கிலோ மாதிரி வந்துச்சு.
சரிங்க ஐயா. ம்
அப்புறமா கண்டினியூமாக ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் அறுத்தான்.
ம்
அப்புறம் கட் பண்ணிட்டேன். இப்போ நான் திடீர்னு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ நூற்றம்பது கிலோ வரைக்கும் அறுத்துட்டேன்.
நூற்றம்பது கிலோ வரைக்கும் அறுத்துட்டீங்க.
ஆமாம், நல்லா சிறப்பான வெயில் இருக்கணும், தண்ணி விடணும். அப்போ நல்லா சைனிங் நல்லா வருது.
தண்ணி வெயில்.
கொஞ்சம் மழை சீசன் ஆனாலும் கொஞ்சம் வச வசனம் ஆகும்.
ம்
கொஞ்சம் ரொம்ப தண்ணி ட்ரையும் கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது.
மீடியமாக பக்கம் அந்த பதமாக இருக்கிற மாதிரி.
மீடியமாக பக்கா. ஆமாம் ஆமாம். அதனால நல்லா இது பந்தோபஸ்து பண்ணால் பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். ஆனால் ஒரு இப்போ ரெண்டு வருஷம் தானே ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது.
ம் இப்போ நீங்கள் நெட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. சரிங்க. இப்போ ரெண்டு வருஷத்தில் எவ்வளோங்க ஐயா பழம் எடுத்துருப்பீங்க அத்திப்பழம்?
தோராயமாக ஒரு அதான் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்துன்னு போகிறோங்க இல்லையா, அது கரெக்டாக நம்ம என்கொயரியை வந்து எழுதி வச்சுருந்தா தெரிஞ்சிருக்கோம்.
ம் ம்
ஒரு இருபத்தஞ்சி கிலோ இப்போ திடீர்னு அந்த மாதிரி இப்போ சீசனில் இப்போ இப்போ ரெண்டு நாள் நூற்றம்பது நூற்றம்பது கிலோ முந்நூறு கிலோ அறுத்து வச்சுங்க.
இப்போ ரெண்டே நாளில் நூற்றம்பது முந்நூறு கிலோ.
ரெண்டே நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முந்நூறு கிலோ அறுத்துருச்சு. அது ஜாம் பண்ணி வச்சுருக்குது, ஜாமும் பண்ணுறாங்க, நம்ம சொந்தது இருக்குது.
ஓ, ஜாமும் பண்ணுறீங்க. ம்
இப்போது அத்திப்பழம் வந்து சே போதும். ஜூஸ் கடைக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் ஒரு பதினஞ்சு கிலோ எடுத்துக்குவார்.
ம்
இப்போ மீதி பழத்துக்கு அவங்க வந்து டெய்லி இருபத்தஞ்சி கிலோ எடுத்துக்கிறாங்க அந்த எம்ஜி ஜிஎம் க ஃபுட்ஸில்.
சரிங்க ஐயா. ஜிஎம் ஃப்ரூட்ஸு.
அதனால் ஒன்றும் இப்போ பண்ணின்னு வரேன். இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் விட்டால் தான் இது என்ன ஈல்டு நமக்கு வருதா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா, இது வந்து நீங்கள் போடக்கூடிய காரணம் என்னங்க ஐயா? இது யார் மூலியம் எங்கன்னா போய் நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு வந்து தோட்டம் ரெடி பண்ணீங்களா, இல்லை உங்களுக்கே இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் மூலியமாக வந்து வந்துச்சுங்களா இந்த ஒரு ஐடியா?
இல்லை சார், இது அதான் இது என்னாச்சுன்னா எங்கள் சின்ன சன்னு டாக்டரு.
ஓ, டாக்டராக இருக்கார்.
ஆமாம், டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டரு.
சரிங்க ஐயா.
இவர் வந்து இந்த மாதிரி கம்பெனி காட்டுன்னு ஒரு ஊக்கம் எங்கள் பெரிய சன்னு.
ம் ம்
அப்போ வந்து நமக்கு பழம் வேணும் இல்லையா, அதனால் அதை அவங்களே பார்த்து ஒரு செடி வந்து நூற்றி நாற்பத்தாறு ரூபா தரு, நூற்றி நாற்பத்தாறு ரூபா.
ம் ஒரு செடி வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்க ஐயா. ஐயா எங்கே கிடச்சிச்சு செடி?
இப்போது இங்கே வந்து அது வெளியிலேருந்து தர்வீஸ் கொடுத்தாங்க நமக்கு.
ஓ, வர வச்சு ஆர்டர் மாதிரி பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம், ஆர்டர் மாதிரி தான் பண்ணி கொடுத்தாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நட்டது செடியில் எதுவும் போக்கு போகல, நல்லா வந்துருச்சு.
ம்
அவங்க சொன்னாங்க ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் ஈல்டு நல்லா தெரியும் அப்படின்னு. இது மீடியமாக சார் ஒரு ஐம்பது கிலோ அறுத்தா போதுமானது தான்.
ம்
ஐம்பது கிலோ அறுத்தா நூறுரூபான்னு கொடுத்தா கூட அஞ்சாயிரம் ஆச்சு மாதம். ஒரு நான் கிட்டத்தட்ட ம் ஐயாயிரம் ரூபாய்க்கு இது.
ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு அப்படின்னா கூட நம்மளுக்கு ஐயாயிரரூபா வந்துடுது நீங்கள் சொன்ன கணக்குக்கு.
ஆமாம், மாதத்துக்கு ஒரு ஒன்றரை லட்சம் வருவாய். இதுக்கு ஒன்றும் செலவு ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம எதிர்பார்க்கணும் இல்லை. ஆனால் இது செடி வந்து இன்னும் ஊக்கம் பண்ணால் தான் இது டீட்டெயிலாக நம்ம பண்ண முடியும்.
பராமரிப்பு பண்ணணும், அதுக்கு உரம் கொடுக்கணும், நல்லபடியாக வந்து நம்ம.
ஆ இல்லை, உரம்லாம் கொடுக்காதனால தான் இது.
ஓ, ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்கிறீங்க.
இது ஆர்கானியாக தான் பண்ணின்னு வருது இல்லையா? இது வரைக்கும் ஆர்கானியாக தான் பண்ணிருக்குது. இதுக்கு
இல்லைங்க, நான் கேட்குறது வந்து நம்ம சேனல்லே வந்து ஆர்கானிக் மட்டும் தான் பண்ணுவோங்க. அதனால தான் நம்ம மரபு சந்தையில் நேர்களே இவங்களும் மரபு சந்தையில் வந்து நம்ம பழம்லாம் எட்டு வந்து கொடுத்தனால தான் இவரை வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி வந்துருக்குது.
அதான் அது
ஐயா ஒன்றும் இல்லைங்கய்யா, இப்போ நீங்கள் வந்து இப்போ கன்று வாங்கிட்டீங்க. இப்போ வந்து எவ்வளோ அடிக்கு கேப் வந்து நடணும் ஐயா? அது எட்டுக்கு எட்டு நடணும்.
எட்டுக்கு எட்டு,
இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோங்க ஐயா இருக்குது?
எங்கே எட்டுக்கு எட்டு தான் இருக்குது.
எட்டுக்கு எட்டு ப்ளஸ் வந்து எவ்வளோ மரம் இருக்கும் நம்மளது? எவ்வளோ கன்று போட்டிருக்கீங்க?
மரம் ஆறுநூறு செடி, ஆயிரம் செடி தருவிச்சிச்சு.
ஆறுநூறு செடி வச்சுருக்கீங்க. ஆ
இது அளக்கும் போது கரெக்டாக தான் சரியாக போச்சு.
சரிங்க ஐயா.
அதுக்கு மட்டும் இதை பார்க்கலாம், பார்த்துட்டு மீண்டும் வச்சுக்கலான்னு ஆறுநூறு
ஐயா இப்போ ஆறுநூறு செடி எவ்வளோ சென்ட்டில் ஐயா போட்டிருப்பீங்க?
ஏ இது ஒரு எழுநூ எழுபது சென்ட்டுக்கு மேலே இருக்கும்.
எழுபது சென்ட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஆறுநூறு செடி வைக்கலாம். ஐயா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒன்றரை லட்சம் கரெக்டாக நீங்கள் பா ஒரு லட்சம் கன்ஃபார்மாக வருங்க.
ஆ இல்லை ஒன்றரை லட்சம் இல்லைனாலே ஒரு லட்சம் கன்ஃபார்மாக பண்ணிக்கலாம்.
ஐயாவே சிரிச்சு உங்களதோட சொல்லிட்டாரு. ஐயா இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காலையில் டைமில் பறிப்பீங்களா இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நம்ம பறித்தா வந்து அந்த மாதிரி லாபம் கிடைக்குமா நம்மளுக்கு?
ஒரு நாள் அது பழம் வர மாதிரி டெய்லியாக கூட பிரிச்சுக்கலாம், டெய்லியாக கூட பிரிக்கலாம்.
வர மாதிரி டெய்லி.
இப்போ நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா அது?
ம்
அதாவது பாரு, இங்கேருந்தே வரும், கீழேருந்தே வரும்.
ம் சரிங்க ஐயா.
இப்போ முடிஞ்சிருச்சு. பழம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கூட இருக்கலாம்.
ஓ, அவ்வளோ இது வரும்.
ஆமாம், வெயில் அடித்து தண்ணி விட்டால் நல்லா இப்போ சைனிங்காக வரும்.
சரிங்க ஐயா.
ஒரு நாள் விட்டு ஒரு இப்போ கம்மியாக வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ எடுத்து போக முடியாது. ஒரு இருபது கிலோன்றதை ஒரு நாள் விட்டுறலாம்.
ம் ஓ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருபது கிலோன்றது நாற்பது கிலோவாக மாறிக்கும்.
நாற்பது கிலோ மாறிக்கும், அறுத்துக்கலாம்.
ஐயா இப்போ நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போடுறீங்கல்ல, சொட்டு நீரில் வந்து குட்டி குட்டியாக தானே தண்ணி வருது.
ஆமாம், இல்லை இது டியூப் போட்டிருக்கு, கேட் வேலை.
ஓ, அது அந்த மாதிரி போட்டிருக்கீங்களா?
இங்கே பாரு. ஆமாம், ஒன்று தூக்கிடலாமா?
ஆ இப்போ காட்டுங்க ஐயா. ஓ, அந்த மாதிரி டியூப்பு.
இல்லை இல்லை, ஆமாம், இது கேட் வேலை.
ஓ சரிங்க.
இது இந்த கே கம்மியாகவும் பண்ணிக்கலாம், இது அதிகமாகவும் பண்ணிக்கலாம்.
ஓ, அப்படியே அதிகமாக இது பண்ணிக்கலாம், நம்ம அதிகமாக பண்ணிக்கலாம். நான் சொட்டு நீர்னு நினச்ச உடனே அந்த புள்ளி புள்ளியாக வர மாதிரி நினச்சேன்.
ஆஹா, அது எல்லாத்தாவும் ஒழுவும், இது ஒழுவாது.
ஓ ஓ சரிங்க ஐயா.
இது அங்கே மட்டும் செடியார் மட்டும்தான் ஒழுவும். இல்லைன்னா எல்லாம் அப்படி ஒழுவே இதெல்லாம் பில்லு வந்துருச்சு.
ஃபுல்லாகவே அந்த மழை சீசனும் வர பக்கம் வந்துருச்சுன்றதுனால.
ம் ஆ ஆமாம், அதனால் ம்
சரிங்க ஐயா. ஐயா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி பழத்தில் வந்து இது ஒவ்வொரு ரகம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் வச்சுருக்கிறது என்ன ரகம் ஐயா?
இது ஆப்கான் ரெட்டு.
ஆப்கான் ரெட்டு.
ரெட்டு
சரிங்க ஐயா. ஐயா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வர வழியில் பார்த்தேன், கொய்யா போட்டிருக்கீங்க, வாழை போட்டிருக்கீங்க, அப்புறம் வந்து அத்திப்பழம் போட்டிருக்கீங்க, இதுக்கப்புறம் ஒன்று ஒன்று பப்பாளி வேறு நட்டுருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ம் நட்டுருக்குறேன். ஆமாம்,
இப்போ இது வந்து ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நான் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். ஒன்றும் ஏன்னு கேளு, ஆள் பற்றாக்குறையினால விவசாயம் வந்து பண்ணுறதுக்கு ஆள் பற்றாக்குறை.
எடுத்துக்கலாம். சரிங்க ஐயா. ஆ
ஏரி வேலைக்கு வேறு நிறைய போயிட்டாங்க.
ம்
ஆள் வர்றதில்ல. நானூறு கொடுத்தாலையும் வர்றதில்ல, அஞ்சூறு கொடுத்தாலும் வர்றதில்ல. அதுக்கு ஆமாம்.
அதுதாங்க ஐயா நம்ம நாட்டின் டிஜிட்டல் மையம். ஏரி வேலை முந்நூறுரூவானா ஓகே, ஜாலியாக போய் பேசிட்டு வாங்கலாம்.
ம் ஓகே. போய் சும்மா தூங்கி போட்டு வராங்க. தூங்கி போட்டு வந்தால் நாம் என்ன பண்ணி விவசாயம் பண்ணுறது இப்படி?
டிஜிட்டல் மையம்.
ஆ அதனால் இந்த மாதிரி ஒரு ஆள் பற்றாக்குறையே செய்யலான்னு செய்கிறேன், அவ்வளோதான்.
சரிங்க ஐயா. ஐயா இப்போ நீங்கள் மட்டும்தான் அதை அறுக்குறீங்க. இப்போ ஒருத்தரே வந்து நீங்கள் பழம் வந்து அறுத்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம அறநூறு செடி கரெக்டான செடி
ஆ ஒன்று ஆ இதை வந்து ஆள் தேவையில்லை.
தேவையில்லை.
ஐம்பது கிலோ வரைக்கும் ஒரு ஆள் பறிச்சுக்கலாம்.
சரிங்க ஐயா.
ஒன்றும் ரிஸ்க் இல்லை. தா இடுப்பு வலிக்காது, கால் வலிக்காது. சும்மா இப்போ அப்படியே நடந்து வாக்கிங் போகிற மாதிரி பறிச்சுன்னு போகலாம், அவ்வளோதான்.
பூ பறிக்கிற மாதிரி பறிச்சுட்டு போயினே இருக்கலாம்.
பழத்துக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை.
சரிங்க ஐயா. ஐயா இப்போ ஒரு சில விவசாயிங்க வந்து நம்ம தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா நான் நான் தேடின வரைக்குமே நம்ம மட்டும் தான் அங்கே அத்திப்பழம் வச்சுருக்கீங்க தருமபுரியிலே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நான் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி தான் நம்ம நேயர்களுக்கு மண் மிஸ்டர் மண்புழுன்ற ஒரு யூடியூப் சேனல் மூலிமா நம்ம விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி சரி,
ஐயா இப்போ இதோட சிறப்பாக நீங்கள் வந்து என்னங்க ஐயா சொல்லலாம்? இப்போ விவசாயிங்கிட்ட வந்து எவ்வளோ இடம் தான் நீங்கள் வந்து நான் தாராளமாக பொழைக்கலான்னு ஒரு ஒரு இது சொல்லிட்டீங்கன்னா நம்ம நேயர்கள் அப்படியே புரிஞ்சுப்பாங்க.
புரிஞ்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு ஏக்கரான்றத ஒரு ஏக்கராக இருந்தால் இது ஒரு ஏக்கராக வைக்க தேவையில்ல.
ம்
இப்போ இந்த ஆறுநூறு செடி பரப்பளவு வந்தால் கூட போதும். ஒரு குடும்பத்துக்கு சிம்பிளான ஒரு வருவாய். ஒரு நாலு மாதம் வராது.
வருவாய்.
ஏன்னா கட் பண்ணிட்டா நாலு மாதம் ஆகும் வரத்துக்கு.
ஓ, அது செடி வந்து இதாகிறதுக்கு.
ஆமாம், செடி வந்து துழுது எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் நூற்றி அறுபது நாள் நூற்றி நாற்பது நாளைக்கு வரும்னு வச்சுக்கா தான் நூற்றி அறுபது நாள் கணக்கு.
சரிங்க ஐயா. ம்
அது வரைக்கும் வராது. அதுக்கு மேலே வந்துச்சுன்னா பத்து கிலோ அஞ்சு கிலோ அப்படி கூடி போயிட்டே இருக்கும்.
சரிங்க ஐயா.
நாம் பராமரிப்பான்ற மாதிரி
அவங்களுக்கு மொத்தத்தில் வந்து வேறு தொழிலில் வந்து வருமானம் வருதோ இல்லையோ, இந்த தொழிலை வந்து காப்பாற்றி கொடுத்துருவோன்றீங்க அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும்.
காப்பாற்றி. ஆமாம், அத்திப்பழம்.
சரிங்க ஐயா. ஐயா இவ்வளோ நாள் வரைக்கும் தகவல் கொடுத்தது ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நான் வந்து கண்டிப்பாக ரெண்டு மாதமாக உங்களை தேடி கண்டுபிடிச்சேன். நான் நம்ம நேயர்களுக்கே தெரியும் நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி தான் ஒவ்வொன்றா நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ
அதனால தான் ஒவ்வொரு இதாகவே கொஞ்சம் நல்லதாக வந்து மக்களுக்கு சேர்த்தணும், விவசாயிகள்ட்ட வந்து நான் நம்ம கொண்டு போய் சேர்த்தனா தான் விவசாயிங்க வந்து மதிப்பு கூட்டு மூலிமா ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா மூலிமா பண்ணிட்டு இருக்குதுங்க ஐயா.
சரி, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மொத்தம் விவசாயிங்க வந்து மதிங்க. சரிங்க ஐயா.
சரி, வணக்கம்.